இந்த வருஷம் குரூப் 1 குரூப் 2 கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழரசு மேகசின்ஸ் ரொம்பவே ஸ்கோர் பண்ணும். எது எதுக்கெல்லாம் ஸ்கோர் பண்ணுது அப்படின்னா ஸ்கீம்ஸ் அதிகமாக கேட்குறாங்க. இதில் வரக்கூடிய முக்கியமான திருக்குறள் அப்படியே குரூப் 1ல ரிஃப்ளெக்ட் ஆச்சு. வெப்சைட்டில் தமிழரசு மேகசின் நீங்கள் போட்டிங்கனாலும் தமிழ் டிஜிட்டல் லைப்ரரின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி போனீங்கனாலே தமிழரசு இதழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்படியும் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே PDF வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதழ்குள்ளே போனீங்க அப்படின்னா இதில் தமிழரசுன்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் மந்த்லி மேகசின்ஸ் ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த PDF உங்களுக்கு வந்து டீட்டெயிலாகவே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். தமிழரசு மேகசின்ஸ் இருக்கா, இது பாருங்கள். இது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஆஸ்பரன்ஸ்க்கு, தமிழ் மீடியம் ஆஸ்பரன்ஸ்க்கு ஜூலை மாதம் இருக்குது, ஆகஸ்ட் மாதத்துக்கு இருக்குது. இன்கேஸ் எனக்கு இந்த பிடிஎஃப்லாம் இந்த வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா நம்மளுடைய கீழே Telegram சேனலோட லிங்க் தரேன். Telegram சேனல்லேயே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மந்த்தும் இதில் அப்டேட் ஆக அப்டேட் ஆக உங்களுக்கு அதுலேயும் வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்னதான் இருந்தாலும் நம்ம கையில் ஒரு புக்கு படித்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று, இந்த மாதிரி வெப்சைட்டில் போட்டு நீங்கள் புக்கு வாங்கலாம். இல்லைனா பக்கத்தில் இருக்கக்கூடிய லைப்ரரி போனீங்க அப்படின்னாலே திட்டம் புக்கு, தமிழரசு மேகசின்ஸ்னு சொல்லிட்டு எல்லா மேகசினும் உங்கள் கையில் கிடைக்கும். இது ரெண்டு தான் வழி. இப்படி தான் நீங்கள் வந்து கொண்டு போகணும் ஹஸ்பண்ட்ஸ். Thank you.